Hello friends, back to Bhavani lifestyle. நல்லாமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? கடையில் வந்து ஒரு குட்டி மினி வீடியோ பார்த்துடலாமா? நான் இன்னைக்கு யூடியூப்பில் வந்து ஒரு குட்டி ஸ்டோரி பார்த்தேன். உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணலாம், நம்ம கடையும் லேசாக க்ளீன் பண்ணலான்னு வந்திருக்கேன். கொஞ்சம் கவனமாக அந்த ஸ்டோரியை கேளுங்க. என் மனசு உருகுன மாதிரி உங்கள் மனசு எங்கேயாவது உருகி இருக்கான்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஒரு ஏழையான குடும்பம், அம்மா அப்பா ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு அப்படின்னா மூணு பிள்ளைங்க. அவர் கஷ்டப்பட்டு மூணு பசங்களையும் படிக்க வச்சு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து அவருக்குன்னு ஒரு செருப்பு வாங்காமல் நல்ல ட்ரெஸ்ஸு வாங்காமல் பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு இருந்து பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சு நல்ல கல்யாணம் காட்சி பண்ணி நல்ல பெரிய பெரிய இடத்துல வேலை வாங்கி கொடுத்து பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு. சின்ன பையன் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஃப்ரீ டைப்பு. பெரிய பையன் வந்து ரொம்ப அமைதி, அப்பாட்ட வந்து ரொம்ப இதாக பேச மாட்டார். சாப்பாடு வேணும்னாலும் பணம் வேணும்னாலும் துணி வேணும்னாலும் உழைக்கிறது அப்பா தான், வீட்டை பார்த்துக்கிறது அம்மா தான். பெரிய பையனுக்கு அப்பாவோட அம்மாட்ட ரொம்ப க்ளோஸு. அது அப்பாவுக்கு ரொம்ப வருத்தம், நான் உழைக்கிறேன் நான் பார்க்குறேன், என் பெரிய பையன் என்னை மதிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு. பின்ன ஒரு பட்சத்தில் அவருக்கு உடம்புக்கு முடியாமல் போயிடுது. அவர் சின்ன ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு போகிறாரு. பசங்க நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறாரு. பெரிய பையனுக்கு மொதல் மாதம் வருமானம் வருது. பெரிய பையன் அப்பா படுற கஷ்டம், அப்பாவுக்கு காலில் போடுறதுக்கு செருப்பு இல்லை, அப்பாவுக்கு நல்லா ட்ரெஸ் இல்லை, ஒன்று பிச்சு கவனிக்கிறாரு. ஆனால் அப்பாவுக்கு என்ன வருத்தம், பசங்க நல்லா வளர்ந்துட்டாங்க படிச்சுட்டாங்க, என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன சாப்பிட்டியான்னு கேட்கறது இல்லை, அம்மாட்ட மட்டும்தான் க்ளோஸாக இருக்காங்க, அம்மாட்ட தான் பேசுகிறாங்க. நாங்கள் அப்போ தகப்பனுக்கு ஒரு வருத்தம். உங்கள்கிட்டயே பெரிய பையன் பேசுறது இல்லை மதிக்கிறது இல்லை அப்படி கிடையாது. பெரிய பையன் தகப்பன் மேலே வச்சுருந்தா மதிப்பு மரியாதை. தகப்பனுக்கு பசங்களை நான் வளர்த்தேன் எடுத்தேன் பேசினேன் செஞ்சேன் என்னை இப்போ மதிக்க மாட்டேங்கிறாங்க. தகப்பனுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு வருத்தம். பார்த்து பார்த்து தாய்க்கு அதுக்கு மேலே வருத்தம். இந்த பையன் வந்து எப்போவுமே க்ளோஸாக ஜாலியாக இருக்கார். அது மாதிரி பெரிய பையனுக்கு சம்பளம் வருது. சம்பளம் வந்தோடனே அம்மாட்ட சொல்கிறாரு, நான் சாமிகிட்ட பணம் வச்சுருக்கேன், அப்பாவை எடுத்துக்க சொல்லு அப்படின்னு. அம்மா சொல்கிறாங்க, என்னடா நீ அப்பா கையில் பணத்தை கொடுக்காம நீ பூஜை ரூமில் வச்சுட்டு அப்பா எடுக்க சொல்கிறேன்னு உனக்கு பணம் சம்பாதிக்கிற திமிரு, ஏன்னா நம்ம நிலமை என்ன இருக்கும், பிள்ளைகள் அப்பா அவங்கள எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, எவ்வளோ படிக்க வச்சாங்க, சம்பாதிக்கிற திமிரு படித்த திமிரு ஆச்சா பூச்சா அப்படின்னு அம்மாவுக்கும் மகனுக்கும் சண்டை. எப்பவுமே அந்த மனுஷனுக்கு இந்த நிலமை ஒன்றும் எங்கள் நிலமை என்ன ஆகும்னு சொல்லி அம்மாவுக்கும் மகனுக்கும் ஒரு ஆர்மிக் நடக்குது. எதுக்கு கையில் பணத்தை கொடுக்காம பூஜை ரூமில் வச்சேனே அவ்வளோ பெரிய மனுஷன், அம்மாவுக்கும் மகனுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ தான் அந்த ஸ்டோரியில் மெயின் கதையே வரப்போகுது. அப்போ பையன் வந்து அம்மாட்ட சொல்கிறாரு, அம்மா எப்போவுமே நான் கையேந்தி அப்பாட்ட பணம் வாங்கி தான் பழக்கம். இப்போ நான் அப்பா கையில் பணம் கொடுத்தேன்னா என் கை மேலேயும் அப்பா கை கீழே இருக்கும். என் கை இது அப்பா கை, அப்போ என் கை மேலேயும் அப்பா கை கீழே வரக்கூடாது, அதனால தான் பூஜை ரூமில் வச்சேன் அப்படின்னு சொன்னார். அந்த வாக்குவாதத்தை அப்பா ஓரத்துல நின்னு கவனிக்கிறாரு.
கவனிச்சுட்டு அப்போ நினைக்கிறாரு, நான் குறையா சம்பாதிக்கிறேன், அதான் என் பிள்ளை என்னை மதிக்கலையோ நினச்சேன் அப்படின்னு அவரு மனசில் சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, அப்பா வாட்ச்மேன் டியூட்டி பார்க்காரு, நான் அந்த வழியாக வரேன் போகிறேன், அப்பா வெயிலில் உட்காந்துருக்காரு, எனக்குலாம் கஷ்டமாக இருக்குது, அவர் பணத்தை வீணடிக்கக்கூடாதுன்னு தான் அவரை வந்து நான் எந்த பொருளுமே அவர் கொடுத்தா நான் வாங்கலை அப்படின்னு பையன் சொல்கிறாரு. இதில் என்ன புரிஞ்சுதுன்னா, ஒன்றுக்கு ஒன்று அப்பாவும் பிள்ளையும் நேருக்கு நேர் உட்காந்து பேசுனா இந்த பிரச்சனை எங்கே சால்வ் பண்ணியிருக்கலாம். ஸ்டோரியில் என்ன புரிஞ்சுன்னா, அப்பா புள்ள மேலே வச்சிருந்த பாசம், புள்ள அப்பா மேலே வச்சிருந்த மதிப்பு, புள்ள நினைக்கிறாரு டைரெக்டாக அப்பாவுக்கு பணம் கொடுத்தா என் கை மேலே ஆயிரும், அப்பா கை கீழே ஆயிரும்னு. இதை புரியாமல் தாய் கடந்து கஷ்டப்பட்டு இந்த ஸ்டோரியை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகவும் வருத்தமாகவும் மனசு பூரிப்பாகவும் ஆச்சு. அதனால தான் சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவோமேனு அந்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்துட்டேன். நிறைய இடத்துல ஆம்பளை பசங்க தாய்க்கு கொடுக்குற மதிப்பு தகப்பனுக்கு கொடுக்கறது இல்லை. ஆனால் தகப்பனுக்கு ஒரு விஷயம்னா அருவாளோடு நிற்பாங்க. இதை நான் நேச்சுரலாகவே பார்த்துருக்கேன். நிறைய ஆம்பளை பிள்ளைங்க அம்மா மேலே வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க, நிறைய பெண் குழந்தைங்க தகப்பன் மேலே பாசமாக இருப்பாங்க. இது ரெண்டுமே நான் பார்த்துருக்கேன். நீங்களுமே வீடியோ பார்க்குற ஒரு தகப்பனாக இருந்தால் புள்ள டைரெக்டாக பணம் தரல தப்பாக நினைக்காதீங்க. புள்ள எப்படி நினைக்கலாம்ல, எங்கள் அப்பாட்டே நான் வாங்கி பழகிட்டு திருப்பி எங்கள் அப்பாவுக்கு நான் கொடுக்கறது என் கை மேலே ஆயிரும், எங்கள் அப்பா கீழே ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறால. நடப்பதெல்லாம் நன்மைக்கு, நல்லதே நினச்சா நல்லதே நடக்கும். இப்போ இதில் நான் இன்றைக்கி ஒன்று கற்றுக்கிட்டேனே, என் மூத்த பிள்ளை எனக்கு எப்பவும் பணம் தரும்போது சக்தி என் கோயிலில் மணி அடிக்குது, டைரெக்டாக என் கையில் தரவே மாட்டார். மம்மி அங்கே பணம் வச்சுருக்கேன் எடுத்துக்கோங்க, மம்மி இங்கே பணம் வச்சுருக்கேன் எடுத்துக்கோங்க அப்படி தான் சொல்லுவார். ஆனால் நான் வந்து இந்த தகப்பன் டென்ஷன் எடுத்த மாதிரி டென்ஷன் எடுத்ததில்லை. எனக்கு அது மாதிரி எப்போவுமே கெட்ட தாட் வந்ததில்லை. அப்போ என் பிள்ளையும் மூத்த பிள்ளையும் நினச்சிருக்கலாமோ, மம்மி கையை கீழே வந்துடக்கூடாது, என் கை மேலே வந்துடக்கூடாதுன்னு அங்கங்கே பணம் வைப்பாரோ. எனக்கு ரெண்டு பசங்களும் தங்கம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நேற்று உடம்பு சரியில்லைன்னு மாத்திரை தீர்ந்து போச்சுன்னு மாத்திரை வாங்க போனேன். எங்கள் சின்ன பையன் கீழே கிடச்சாரு, எங்கே போறீங்க மம்மி, மாத்திரை வாங்க போகிறேன்னு. அவர் நினச்ச பணத்தை எனக்கு கொடுத்துருக்கலாம், கூடயே வந்தார். நீ போப்பா என்கிட்ட பணம் இருக்குது, இல்லை நான் வரேன்னு சொல்லிட்டு அவர் பணத்தை கையில் கொடுக்காம கூகுள் பே பண்ணிட்டு வந்தார். நம்ம பிள்ளைங்களை வந்து நல்லதவே நினைப்போம், நம்ம மனசில் போட்டு தப்பான எண்ணத்தை உருவாக்க வேண்டாம் நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்ச கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டோரியில்.